கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையிலும் நீர் எங்களோடு பேசும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் மூலமாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். எபிரேயர் பனிரெண்டு ஆறு. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். நான் வாசித்த இந்த வேத பகுதியை மூன்று பிரிவுகளாக நாம் பிரித்து விடலாம். ஒன்று, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். இரண்டாவது, தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார். மூன்றாவதாக, இந்த புத்திமதியை நீங்கள் மறந்தீர்கள். ஆங்கில வேதாகமத்திலே சிட்சை என்ற வார்த்தை தண்டித்தல் அல்லது தண்டனை என்ற என்று அர்த்தம் கொள்ளும்படியாக எழுதப்பட்டுள்ளது. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு வைக்கிறாரோ அவனை சிட்சிக்கிறார், தண்டிக்கிறார். கர்த்தர் சேர்த்து கொள்ளும் எந்த மகனையும் தண்டிக்கிறார், சிட்சிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் பனிரெண்டு ஐந்து முதல் பதினொன்று வரை இருக்கும் வசனங்களையும் இன்னும் வேதத்தில் அநேக இடங்களிலே உள்ள வசனங்களை நாம் வாசிக்கும் போது நாம் அறிந்து கொள்ளும் காரியம் என்ன? நம்முடைய ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை சிட்சிக்கிறார் அல்லது தண்டிக்கிறார். நம்முடைய ஆண்டவர் சிட்சிக்கிறவர், நம்முடைய ஆண்டவர் தண்டிக்கிறவர். நாம் வாசித்த வேதவசனம் சொல்லுவது என்ன? பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை நீங்கள் மறந்தீர்கள். ஆண்டவர் சிட்சிக்கிறவர் என்ற புத்திமதியை நீங்கள் மறந்து விட்டீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சிட்சிக்கிறார் என்ற ஒரு காரியம் புத்திமதி நமக்கு என்று வேதம் சொல்லுகிறது. இந்த புத்திமதியை நாம் மறந்துவிட்டோம் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைய ஆவிக்குரிய உலகமும் இப்படித்தான் இருக்கிறது. எப்படி இருக்கிறது? சிட்சையை கொடுப்பதும் அனுமதிப்பதும் ஆண்டவர் என்பதை மறந்துவிட்டது. ஆண்டவர் ரட்சிக்கிறவர், தண்டிக்கிறவர் என்பதை சபை இன்றைக்கு மறந்துவிட்டது. ஆண்டவர் என்றால் ஆசீர்வதிக்கிறவர் என்றுதான் சபை நினைத்து கொண்டு உள்ளது. ஆண்டவர் ஆசீர்வாதங்களை எடுப்பவரும் என்பதை சபை மறந்துவிட்டது. ஆண்டவர் என்றால் வியாதியை நீக்குகிறவர் என்றுதான் சபை நினைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் வியாதியை கொடுப்பவரும் வியாதியை அனுமதிப்பவரும் என்பதை சபை மறந்துவிட்டது.
இயேசுவின் நாமம் என்று சொன்னால் எல்லாம் நடக்கும் என்று சபை நினைத்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் நாமம் என்று சொன்னாலும் சில காரியங்கள் நடக்காது, ஆண்டவர் அதை அனுமதிக்கிறார் என்பதை சபை மறந்துவிட்டது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் விரும்பாத காரியங்களை ஏன் ஆண்டவர் செய்கிறார், ஏன் ஆண்டவர் அனுமதிக்கிறார்? நம்மை சிட்சிக்கும்படியாக, தண்டனை கொடுக்கும்படியாக. நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், நம்முடைய வாழ்க்கையில் நாம் விரும்பாத காரியங்களை ஏன் ஆண்டவர் அனுமதிக்கிறார், ஏன் ஆண்டவர் செய்கிறார் என்று பார்ப்போம் என்று சொன்னால், நம்மை சிட்சிக்கும்படியாக, நமக்கு தண்டனை கொடுக்கும்படியாக. ஆண்டவரின் சிட்சையை இன்றைக்கு சபை மறந்துவிட்டது என்பதுதான் உண்மையான ஒரு காரியமாகும். நமக்கு சிட்சை இல்லை என்று போதிப்பவர் இன்றைக்கு அநேகர் உண்டு. நம்முடைய ஆண்டவர் சிட்சிக்க மாட்டார் என்று பிரசங்கம் செய்பவரும் அநேகர் இன்றைக்கு எழும்பியிருக்கிறார்கள். இதுதான் ஆண்டவர் சிட்சிக்கிறார் என்ற புத்திமதியை மறந்து போன ஒரு காரியமாகும். உலக தகப்பன் தன் மகனுக்கு வியாதியை கொடுப்பாரோ, அனுமதிப்பாரோ? மாட்டார். உலக தகப்பன் தன் மகன் வாழ்க்கையில் கடனை அனுமதிப்பாரா, தரித்திரத்தை அனுமதிப்பாரா? மாட்டார். உலக தகப்பன் தன் மகன் தொழில் நஷ்டமடைவதை விரும்புவாரா? மாட்டார். உலக தகப்பன் தன் மகன் பரீட்சையில் தோல்வியடைவதை விரும்புவாரா? மாட்டார். இப்படி இருக்கும் பொழுது உலக தகப்பனை காட்டிலும் நம்மை அதிகமாய் நேசிக்கும் தேவன் எப்படி நமக்கு வியாதியை கொடுப்பார், வியாதியை அனுமதிப்பார், கடனை தரித்திரத்தை எப்படி அனுமதிப்பார் என்று பிரசங்கம் செய்வார்கள். இது உலக ஞானம், வேத சமநிலை இல்லாத ஒரு பிரசங்கமாகும். கவனியுங்கள், பரலோகத்தின் வாசலில் என் உலக தகப்பனார் நின்று கொண்டிருந்தால் நான் எந்த பாவத்தோடு சென்றாலும் உள்ளே விட்டு விடுவார் என்பது உண்மை. உலக தகப்பனை காட்டிலும் அதிகமாய் நேசிக்கும் பரம தகப்பன் பரலோக வாசலில் நின்று கொண்டிருந்தாலும் நான் பாவத்தோடு செல்லும் போது உள்ளே விடமாட்டார் என்பதுதான் உண்மை. உலக தகப்பனை காட்டிலும் பரம தகப்பன் நம்மை அதிகமாய் நேசிப்பது போல நமக்கு சிட்சையும் தண்டனையும் அதிகம் உண்டு. எபிரேயர் பனிரெண்டு ஆறை இன்னொரு மொழிபெயர்ப்பில் வாசிக்கிறேன், கவனியுங்கள். எவனிடம் ஆண்டவர் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவனை தண்டித்து திருத்துகிறார். தாம் ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு மகனையும் சாட்டையால் அடிக்கிறார் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. தண்டித்து திருத்துகிறார், சாட்டையால் அவர் அடிக்கிறார். நம்முடைய ஆண்டவர் அன்புள்ளவர் மாத்திரமல்ல, தண்டித்து திருத்துகிறவர், சாட்டையால் அவர் அடிக்கிறவர். ஏன் ஆண்டவர் சிட்சிக்க வேண்டும், ஏன் ஆண்டவர் தண்டிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிப்போம் என்றால் அங்கே வேதம் சொல்லுகிறது, இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே அவர் சிட்சிக்கிறார். சிட்சை எதற்காக? நம்முடைய பரிசுத்தத்தில் அல்ல, அவருடைய பரிசுத்தத்தில் பங்குள்ளவர்களாய் மாற, நம்முடைய பிரயோஜனத்திற்காக, நாம் பரலோகம் வர வேண்டும் என்பதற்காக, நாம் பரலோகம் வர வேண்டும் என்பதற்காக நம்மை தேவன் சிட்சிக்கிறார், தண்டிக்கிறார். நாம் தவற்றை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர் சிட்சிக்கிறார். சங்கீதம் ஐம்பது பதினேழில் சிட்சையை நீ பகைத்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேக சிட்சை உண்டு என்பதை மறந்துவிட்டதும் அல்லாமல் சிட்சையை பகைக்கிற மக்களாய் காணப்படுகிறார்கள். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், இன்றைக்கு அநேகர் சிட்சை உண்டு என்பதை மறந்துவிட்டதும் அல்லாமல் சிட்சையை பகைக்கிற மக்களாய் காணப்படுகிறார்கள். எப்படி என்றால், வியாதி, போராட்டம், கடன், நஷ்டம், தோல்வி, இதுபோன்று எது வந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தில் போ என்று விரட்டுவார்கள். வந்திருப்பது சிட்சையா, தண்டனையா, ஆண்டவர் கொடுத்தாரா, அனுமதித்தாரா என்று யோசிப்பதில்லை, சிந்திப்பதில்லை, ஆண்டவரிடம் ஏன் என்று கேட்பதும் இல்லை. இதுதான் சிட்சையை பகைப்பது. சிட்சை நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. எபிரேயர் பனிரெண்டு ஐந்தை இன்னொரு மொழிபெயர்ப்பில் வாசிக்கிறேன், கவனியுங்கள். என் மகனே, ஆண்டவர் உன்னை தண்டித்து திருத்தும் போது அதை கவனியாமல் இராதே, அவர் தண்டிக்கும் போது சோர்ந்து போகாதே. சிட்சையை கவனியாமல் இராதே என்று வேதம் சொல்லுகிறது. சிட்சையை கவனிக்க வேண்டும். சிட்சையை நாம் கவனிக்க வேண்டும். ஏன், எதற்கு என்று யோசித்து ஜெபித்து நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. சிட்சையை மறக்காமல், பகைக்காமல் கவனித்து பரலோகத்திற்கு தகுதியாய் நாம் மாற நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, இந்த வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுக்கும் அனுமதிக்கும் சிட்சையை ஆண்டவரே நாங்கள் மறந்து விடாமல், அதை நாங்கள் பகைக்காமல், அதை நாங்கள் கவனித்து ஆண்டவரே எங்களை திருத்திக் கொள்ள, நாங்கள் பரலோகத்திற்கு இன்னும் தகுதிப்படும்படியாக உம்முடைய பரிசுத்தத்திலே பங்குள்ளவர்களாய் மாற ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கிருபையும் பலத்தையும் தாரும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சிட்சையின் நோக்கம் நம்மை பரலோகம் கொண்டு செல்வது. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.